உண்மையான கேமர் யார் அப்படின்னா, இவர் எப்ப என்ன பண்ணுவாரு, எப்ப எதை பேசுவாரு, அவருடைய நடவடிக்கைகளையே கண்டுகொள்ள முடியாத, கணிக்க முடியாத, அறிந்து கொள்ள முடியாத ஒரு நபர் தான் உண்மையான கேமர் அப்படின்னு Bigg Boss 8 Tamil இதற்கு முதல் நடந்த 7 சீசன்லையுமே இதுவரைக்கும் பிக் பாஸ் ரசிகர்கள் பார்க்காத ஒரு தரமான ஒரு கேமர் அப்படின்னா Muthukumaran அவர்கள். இன்னைக்கு கூட ரெண்டாவது ப்ரோமோ வந்துருந்துச்சு. அதுல முத்து அவர்கள் இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள இருந்தவங்களும் எதிர்பார்க்கல, வெளியில இருந்தவங்களும் எதிர்பார்க்கல. இதுதான் Muthukumaran அவர்களுடைய ஆட்டத்தோட தனி சிறப்பு. எப்படி நேத்து ஜாக்லினுக்கு ஒரு செருப்படி கொடுத்தாரோ, நீ பண்ற ஆட்டம் நான் 3 நாளைக்கு முதல்ல நீ எப்ப ஸ்டார்ட் பண்ணியோ அப்பவே கணித்துட்டேன், நீ என்ன பிளான்ல என்னத்தை பண்ற, அதை இன்னும் மும்முரமா பண்ணி கொண்டிருக்க அப்படின்றது எனக்கு தெரியும். இதை கூட நான் 82 நாளும் இங்க இருந்து கணிக்கல அப்படின்னா இந்த முத்துக்குமரனுக்கு என்ன மரியாதை, உன்னால என்ன அசைக்க கூட முடியாது அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல எந்த ஒரு போட்டியாளருமே அவ்வளவு கான்பிடண்டா, கரெக்டா, ரைட்டா மக்களின் கருத்தை வந்து அங்க வந்து சொன்னதில்லை. ஆனா முத்து அவர்களுடைய திறமையே தனித்துவமே அதுதான். அவ்வளவு பெரிய வீட்டுக்குள்ள எங்கெங்க யார் யாரு என்னென்ன பண்றாங்க என்னென்ன பேசுறாங்க அப்படி என்பதை வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கே வந்து எழுதி வச்சு போட்டு நம்ம ரிவ்யூ பண்ணி அப்டேட்ல சொன்னா கூட அதுல ஒரு 4-5 விடயங்கள் விட்டு போயிடும். ஆனா Muthukumaran அவர்கள் அங்க ஒரு இடத்துல இருந்துகிட்டு பல மூலைகள்ல பல பேர் பண்ணுகின்ற விடயங்களையும் இவர் தூங்குனதுக்கு அப்புறம் இவரது முதுகுக்கு பின்னால பேசுற நபர்களோட கருத்துக்களை பற்றியும் அவ்வளவு கரெக்டா இவர் அறிந்து வச்சிருக்காரு அப்படின்னா Muthukumaran கண்டிப்பா தனி சிறப்பு. ஸோ நான் பார்த்த வியந்து, நான் பிக் பாஸ் 21 சீசன் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அந்த 21 சீசன்ல நான் வியந்து பார்க்கின்ற ஒரே ஒரு போட்டியாளர் மிஸ்டர் Muthukumaran அவர்கள். சிறப்பா இருக்கு. என்னுடைய ஆசை வந்து என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss 8 Tamil title அவருக்கு தான். இப்ப பிபி அல்டிமேட் அடுத்த வருஷம் ஆரம்பிக்கிறேன்னு ஒரு டோக்கன் போகுது, பட் அது கன்ஃபார்மான்னு தெரியல. பிபி அல்டிமேட்டை விட இல்லை அப்படின்னா அதை போல சாம்பியன்ஸ் ஆஃப் பிக் பாஸ் அப்படின்னு போட்டுட்டு இந்த தமிழ்ல டைட்டில் வின் பண்ண நபர்களையும் தெலுங்குல தமிழ் தெரிந்து வின் பண்ண போட்டியாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க மலையாளத்துல வின் அந்த தமிழ் தெரிஞ்ச போட்டியாளர்கள் ஒரு 15 பேரை உள்ளுக்குள்ள போட்டுட்டு அங்க ஒரு 50 நாள் ஆட்டத்தை வைக்கணும், சரிங்களா? அது வேற மாதிரி இருக்கும். அங்கேயும் முத்து தான் வின் பண்ணுவாரு. ஏன்னா Muthukumaran வந்து சாம்பியன்ஸ் ஆஃப் சாம்பியன், சரிங்களா? ஸோ அது வேற மாதிரி நான் அவரை என்ஜாய் பண்றேன். அவ்வளவு தூரம் அவருடைய அறிவு வேற மாதிரி. அது இன்னைக்கும் எபிசோட்ல வரும். அது ஒரு விடயம் என்னன்னு பார்த்துடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வெளியேற வேண்டும் அப்படி என்பதான் Muthukumaran ரசிகர்களோட விருப்பம். இந்த வாட்டி வந்து ஜஸ்ட் மிஸ் தப்பிட்டாங்க அப்படின்றது தகவல். அடுத்த வாட்டி வெளியில போயிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. அது ஏன் இப்படி இவ்வளவு நெகட்டிவிட்டி மஞ்சரிக்கு அப்படின்ற விடயங்களையும் வந்து பார்த்துருவோம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்கள் இன்னைக்கு சேது அண்ணா அவர்கள் நம்ம கூட நினைச்சோம் இன்னைக்கு வந்து என்னத்தை பேச போறாங்க, என்ன கண்டென்ட் இருக்குது, வெள்ளிக்கிழமை ஏதாவது நடக்கும்னு எதிர்பார்த்தேன், நடக்கல. ஏன்னா அர்ச்சனாக்கு தெரியும் முத்துவை தொட்ட நீ கெட்ட அப்படின்னு. வெளியில அவங்க பண்ண பல வேலைகளுக்கு, அதுவும் பிஆர் கூட்டத்தை செட் பண்ணி போட்டு, சில மீடியாக்களுக்கு செட் பண்ணி போட்டு, அவங்க முத்துக்கு அகேன்ஸ்டா, முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு அகேன்ஸ்டா பல விடயங்கள் பண்ண இருந்தாங்க. அதை ஆரம்பிக்க முதலே முத்துக்குமரன் ஆர்மி வந்து செருப்படி கொடுத்து ஓடங்கால் அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. அந்த அம்மா தலைமறைவாகி போட்டு இப்போ வந்து கெஞ்சி கூத்தாடி, பிக் பாஸ் டீம் கெஞ்சி கூத்தாடி, அதுக்கப்புறம் மக்கள் செல்வன் அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா நேற்று வந்துச்சு. வந்து அப்படியே கண்டும் காணாம அப்படியே ஓடிட்டு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரியும் முத்துவை தொட்ட நீ கெட்ட அப்படின்னு, சரிங்களா? ஸோ இன்னொன்று இருக்குது விஷ்ணுன்றது, அது வந்து இது இல்லை, சரிங்களா? அப்போ அது என்ன பண்ணுது, அது வந்து எவ்வளோ வன்மத்தை கொட்ட முடியுமோ கொட்டிச்சுது. அடி பயங்கரமா விழுது விஷ்ணுக்கும் சரி, பிஆர் அக்கா, பேக்கரி அக்கா, சொன்னாக்கா, சௌந்தர்யாவுக்கும் சரி, சரிங்களா? இதுதான் முத்துவோட பவர். தொட முடியாத உச்சத்தில் முத்துக்குமரன் இருக்காரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள் பல பேருக்கு முத்து மீது வன்மம் தான். அன்பா பேசினாலும் நட்பா இருந்தாலும் கூட இருந்தாலும் பல பேர் முத்துவை எப்படா குத்தலாம், முத்துக்குமரனை பத்தி எப்போ ஒரு நெகட்டிவிட்டியை மக்களிடம் திணிக்கலாம், எப்ப இந்த சிங்கம் கீழே விழும் அப்படின்னு தான் காத்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு போட்டியாளர்களுமே முத்துவை புகழ புகழ அவங்க வந்து என்று சிரிச்சா கூட உள்ளுக்குள்ள அவ்வளவு வன்மம். முக்கியமா ஜாக்லின், மஞ்சரி, இவங்க எல்லாருக்குமே அவ்வளவு வன்மம். அருண் விஷால் சொல்லவே வேணாம். ஆனா அந்த சிரிப்பை வச்சு மறைஞ்சு கொண்டிருக்காங்க, சரிங்களா? அது வந்து நம்ம அறிய முதல் முத்துக்கே தெரியும். இதுதான் ஹைலைட். சில போட்டியாளர்களுக்கு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் இவன் டைட்டில் வின் பண்ண சில நபர்களுக்கு கூட இவங்க வந்து உங்களை பத்தி இப்படி பேசினாங்க, நீங்க நம்பிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னு வெளியில அவங்களோட ஃபேன்ஸோ இல்லை உறவினர்களோ சொன்னா தான் அவங்களுக்கு தெரியும். இல்லை அவங்களா எபிசோடோ இல்லை லைவ் கிளிப்ஸோ பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். ஆனா முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு நபர் அந்த லைவ் வந்து இங்க நமக்கு டெலிகாஸ்ட் ஆக முதல் அந்த மொமெண்ட் நடந்த அடுத்த செகண்டு இந்த பாம்பு என்ன, எந்த வகை பாம்பு, எங்க கொத்த காத்திருக்கு அப்படின்றத கரெக்டா கணிச்சிருவாரு. ஆனா அவர் வந்து அதை அறிஞ்சு வச்சிருப்பாரு, கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுப்பாரு. எப்படி ஜாக்லினோட முகத்திரை நேத்து மூஞ்சிக்கு மூஞ்ச கிழிச்சாரோ அது மாதிரி தான். இன்னொரு முக்கியமான விடயம், முத்துக்கு மஞ்சரியை பற்றியும் தெரியும், சரிங்களா? அவங்க என்னத்தை ட்ரை பண்றாங்கன்னு தெரியும். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் ரெண்டாவது புறம் போல சொல்லுவாங்க. ஒட்டுமொத்த வீடு மட்டும் இல்லாம வெளியில இருந்து பாக்குறவங்களே முத்துக்குமரன் அவர்களுடைய திறமையையும் அவருடைய அந்த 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 அது என்னென்ன சொல்றேன்னு தெரியல, அந்த ஒரு காந்த சக்தி, சரிங்களா? மக்கள் நினைச்சதை அப்படியே பேசுற பாருங்க. இதெல்லாம் இதற்கு முதல் தமிழ் பிக் பாஸ் நடக்கல, முத்து தான் பண்றாரு, சிறப்பா இருந்துச்சு, சரிங்களா? இது முத்துக்குமரன் தொடர்பான இன்னைக்கு அப்டேட்.
அடுத்தது வந்து மஞ்சரி. இது வரைக்கும் நல்லா இருந்த மஞ்சரிக்கு ஏன் இப்போ நெகட்டிவிட்டி அப்படின்னா, சிம்பிளா அவங்க வந்து முத்து மீது வச்சிருக்க வன்மம். இப்ப ஜாக்லின் முத்து மீது வன்மம் வச்சிருக்கிறது வேற. ஆனா இங்க இவங்க முத்து மீது வன்மத்தை, அதுவும் ஜாக்லின் பிரைன் வாஷ் பண்ணிட்டாங்க, இவங்களுடைய ஆட்டத்தை கெடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க சின்ன குழந்தை இல்லை. இன்னொன்னு, இவங்களுக்கு முத்துவை பத்தி வெளியிலேயே நல்லா தெரியும். Muthukumaran இல்லைன்னா இவங்க இன்னைக்கு இந்த ஷோல இல்லை. Muthukumaran ஃபேன்ஸ் இல்லைன்னா இவங்களுக்கு ஓட்டே வந்து இல்லை. எப்படி பார்த்தாலும் Muthukumaran என்ற பேர் தான் இவங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க முத்துக்கு அகேன்ஸ்டா நேத்து பண்ண விடயம் ஒன்னெல்லாம் ரெண்டு விடயம். ஒன்று, விஷ்ணு விஜய் வரைக்குள்ள அவன் அவ்வளோ அவமானப்படுத்தினான், வாயை மட்டும் வச்சு இவ்வளவு தூரம் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி அவ்வளோ வன்மமா அவன் வந்து கேவலமா பேசுறான். அப்போ ஒரு உண்மையான நட்பன் இருக்கக்குள்ள செம்ம காண்டாகும். இப்ப முத்துக்குமரனை தெரியாதவங்க, முத்துக்குமரனை அறியாதவங்க, முத்துக்குமரனோட பழகாதவங்களே விஷ்ணு அப்படி சொல்லிக்குள்ள அவங்களுக்கு அவ்வளவு கோபம் வந்துச்சு. இவன் கொமனா பாக்குறவங்களுக்கே விஷ்ணு மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு. அப்ப நட்பு நண்பி அப்படின்னு இருக்கிற ஒரு ஆளுக்கு என்ன மாதிரி ஒரு இது கோபம் வராட்டியும் பரவாயில்ல, சிரிப்பு வந்திருக்க கூடாது. அப்ப அந்த சிரிப்பு வந்த உடனேயே மக்கள் அறிஞ்சிட்டார்கள் மஞ்சரி எப்படிப்பட்ட ஆள் அப்படி என்பது, சரிங்களா? அது அடுத்தது வந்து ஜாக்லினோட சேர்ந்து அந்த கார்டன் ஏரியால முத்துக்குமரனை தப்பா ரெஜிஸ்டர் பண்ண அவங்க போட்ட போராட்டம். தீபக்கும் அந்த கான்வர்சேஷன்ல இருப்பாரு. இவங்க எங்க முத்துவை தப்பா ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இன்னொன்னே அவர் எழுந்து போயிடுவார். He's a gentleman, சரிங்களா? பட் அவருக்கும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் இருக்கும். ஆனா அவர் வந்து இவங்கள மாதிரி பண்ணல, சரியா? ஸோ இதன் மூலமே மக்களுக்கு அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி வந்துட்டு மஞ்சரி மேல. அடுத்தது முத்து இவங்களை தேடி போகல, இவங்க தான் முத்துவை தேடி வர்றாங்க, இவங்க தான் அடுத்தவங்களை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க, நீ பேசு நீ பேசுன்றாங்க. இது பார்க்க நல்லா இல்லை, சரிங்களா? அதனாலேயே இந்த அம்மா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வேணாம் அப்படின்றதான் முத்து ரசிகர்களோட ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு. இந்த வாட்டம் வெளியில போவாங்கன்னு நினைச்சேன், பிக் பாஸ் டீம் காப்பாத்திட்டாங்க. இந்த வாட்டம் வெளியில போனது வந்து ஜெஃப்ரியும் அன்ஷிதாவும். இன்னைக்கு ஜெஃப்ரி, நாளைக்கு அன்ஷிதா அப்படின்ற தகவல். டபுள் எவிக்ஷன், ட்ரிபிள் எவிக்ஷன் இருந்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும். மஞ்சரியும் வெளியில போயிருப்பாங்க, தப்பிட்டாங்க, சரிங்களா? ராணஃப் எல்லாம் பிரச்சனை இல்லை மக்களே. அதாவது என்ன சொல்லலாம், ராணஃப் எல்லாம் பிரச்சனை இல்லை. ஜாக்லின் முத்துவோட்ட பண்றது முத்துக்கு பிளஸ் தான். ஆனா இந்த கூட இருந்து இவங்க பண்றபடியே தான் அது எனக்கு பிடிக்கல. எனக்கு மட்டும் இல்லை, பல முத்து ரசிகர்களுக்கு பிடிக்கல. அடுத்த வாட்டி அனுப்பி விட்டுருவோம், சரிங்களா? வெளியில நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.